வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு பத்தாம் தேதி வர இருந்த நிலையில் திங்கட்கிழமை அன்னைக்கு சகோதரி செல்வியை வந்து கலவர வழக்கில் விசாரிக்கிறாங்க. சம்மன் அனுப்பிட்டாங்க சென்டர் மாதிரி திங்கட்கிழமைக்கு வந்து நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் பெண்ணாக இருக்கிறனால உங்களை வந்து உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அதன்படி திங்கட்கிழமை வந்து போலீஸ்காரங்க விசாரிச்சிருக்காங்க. இதில் வந்து ரெண்டாவது ஆளாக திராவிடமணி அப்படிங்கிறவங்க வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க, அவங்களையும் விசாரிக்கணும், ரெண்டு பேரையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சம்மன் அனுப்பியிருந்தாங்க. அதுபடி ரெண்டு பேரையும் விசாரிச்சாங்க. திராவிடமணியை வந்து அவங்க இடத்துக்கு கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அவர் வந்து ஒரு நூறு பேரோட போய் வக்கீல்கள் டீமு அப்புறம் தொண்டர்கள் அவங்க ஒரு நூறு பேராக போய் இந்த விசாரணைக்கு ஆஜராகி அவங்க கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. இவங்க வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு சகோதரி செல்வி வீட்டுக்கு போலீஸார் வந்து அவங்களையும் ரெண்டு மணி நேரம், கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் இருபது நிமிஷம் அவங்களையும் விசாரிச்சிருக்காங்க. என்ன விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதிமூணாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் நீங்கள் எங்கே இருந்தீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணீங்க, அந்த கால் ஹிஸ்ட்ரி அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக விசாரிச்சிருக்காங்க. உங்களுக்கு அதாவது எதுக்காக இது விசாரணை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி தரப்புலேருந்து ஒரு மனு போட்டிருந்தாங்க. அந்த மனு என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரையும் கலவர வழக்கில் விசாரிக்கவே இல்லை போலீஸ். இவங்களுக்கும் அந்த கலவரத்துக்கு சம்மந்தம் இருக்குது, இவங்க தான் அந்த கலவரத்தை தூண்டினாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு இருக்கிற இடத்துல இவங்க ரெண்டு பேரையும் விசாரிக்காமல் இருக்கிறது தப்பு அப்படின்னு அவங்களையும் விசாரிக்கணும் அப்படின்னு கேட்டு ஒரு மனு போட்டுட்டாங்க. அந்த மனுவின் அடிப்படையில் விசாரணைக்கு வரும்போது நீதியரசர் என்ன கேட்டிருந்தாருன்னா, செல்வியை விசாரிக்கிறதுக்கு ஏன் என்ன விசாரிக்கல, அவன் விசாரிக்கிறதுக்கு நல்ல நேரம் பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியான கொஞ்சம் சூடான வார்த்தைகளை பயன்படுத்தி போலீஸாருக்கு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த கேள்வியின் அடிப்படையில் இவங்க வந்து ரெண்டு பேரும் திராவிடமணியையும் செல்வியையும் விசாரணை பண்ணுறதுக்கு சம்மன் அவங்க போய் விசாரிச்சிருக்காங்க தெரிய வருது. இது வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு. நான் இன்னைக்கு தான் நேற்று தான் ஊர்லேருந்து வந்தேன். ஸோ தான் அந்த வீடியோ போட வேண்டிய இல்லை, ஆக்சுவலி லீவில் இருக்கும்போது வீடியோ போட முடியல, அதனால் மன்னிக்கணும். இந்த தகவலை கொஞ்சம் லேட்டாக கொடுத்ததுக்காக உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன். அதாவது இவங்க தரப்பு மனு வந்து பரிசீலிக்கப்பட்டு அவங்க உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிற அதே சமயத்தில் இவங்க தரப்பில், அதாவது சகோதரி செல்வி தரப்பில் கொடுக்கப்பட்ட மனுக்கள் ஏன் கிடப்பில் போடப்படுது, ஏன் நிராகரிக்கப்படுது அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாகவே இன்னும் இருந்துட்டு மக்கள் மனசில் அது ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. அப்படி என்ன இவங்க கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விஷயம் முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டு, ஒன்று வந்து இவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது எங்கள் தரப்பு டாக்டரையும் உடன் இருக்க அனுமதிக்கணும் அப்படின்னு கேட்ட ஒரு கோரிக்கை. அந்த கோரிக்கையை வந்து நிராகரிச்சிருக்காங்க அப்ரூப்டா வந்து வருத்தமளிக்கக்கூடியது. அது எதன் அடிப்படையில் நிராகரித்தாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் அவங்களுடைய நியாயமான கோரிக்கை அப்படிங்கிறது வந்து பாப்பா மோகன் சார்லேருந்து போகிறதுலேருந்து சங்கத்துக்குள்ளேருந்து எல்லாருமே வந்து இது வந்து ஒரு நியாயமான கோரிக்கை, இதை நிராகரிக்கிறதுக்கான முகாந்திரம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தவர் நீதிபதிகள் வந்து அவங்க வந்து நிராகரிச்சிருக்காங்க. ஸோ இதே மாதிரி கோகுல்ராஜ் கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்மார்ட்டம்க்கு அவங்க தனக்கு டாக்டர் கூட இருந்தனாலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இது அதில் ஆதாரமாயிடுச்சு தான் அந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கில் வந்து பாப்பா மோகன் சாரு வழக்கில் வெற்றி வாங்கி கொடுத்தாரு, நீதி வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையாக வச்சு இதை பார்க்கும்போது இதுலேயே அதே மாதிரி ரெண்டு விஷயங்கள் தான் மெயின் ஆதாரங்களாக இருக்குது. ஒன்று வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ், ரெண்டாவது வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது இவங்க தரப்பு டாக்டர் உடன் இருக்கணுங்கிற இந்த கோரிக்கை. இந்த ரெண்டு கோரிக்கையுமே இப்போ வந்து இப்போ வரைக்கும் கை கூடாத நிலை. அதாவது ஒரு கோரிக்கை சுத்தமாக நிராகரிக்கப்பட்டாச்சு, போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது உங்கள் தரப்பு டாக்டர் அனுமதிக்க முடியாது அப்படின்ட்டு நிராகரிச்சிட்டாங்க. இப்போ இருக்கிறது வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் ஆதாரமாக கேட்டு நம்ம அதை கேட்டுட்டு இருக்கோம், அந்த ஆவணங்களை கொடுங்க அப்படின்ட்டு ஓப்பன் ஆகாத இருபத்தாறு வீடியோ இருக்குது, அது மாதிரி அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க. அப்புறமா போலீஸோடைய கால் ஹிஸ்ட்ரி டைரி, அப்புறம் கேஸ் டைரி, அப்புறம் எஃப்ஐஆர், அப்புறம் கால் ஹிஸ்ட்ரி, அப்புறம் கால் லாகு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அந்த மாதிரி விஷயங்களை வந்து தர்றதுக்காக இந்த வழக்கு வந்து இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்து வாய்தாக்கள் போய் பத்தாம் தேதி வரைக்கும் வந்து ஸோ இந்த பத்தாம் தேதி தாண்டி ரெண்டு நாள் கழித்து srimathi உடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாள், அவங்களுடைய நினைவு நாளுக்கு முன்னாடி வர்றது இந்த பத்தாம் தேதி வந்து நமக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய வேண்டு வேண்டுதலாகவும் இருக்குது, வேண்டுகோளாகவும் இருக்குது. ஸோ இந்த பத்தாம் தேதி அவங்க வந்து இந்த ஆவணங்களை திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா, அவங்க கேட்குற ஆவணங்களை கொடுத்துட்டாங்கன்னா இந்த வழக்கு சூடு பிடிக்கும், ரெண்டு வருஷம் கழிச்சாவது இந்த வழக்கு சூடு பிடிக்குமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் மக்களுடைய கமெண்ட்ஸ்லையும் சரி, மக்களை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற செய்திகளையும் சரி, அதுலேருந்து தெரிய வருது. இவங்க கோர்ட்டு வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, ஏன் செல்வியை விசாரிக்கிற, அவங்க விசாரிக்கிறதுக்கு நல்ல நேரம் பார்த்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்ட ஒரு வார்த்தைகளை வச்சுக்கிட்டு இவங்க வந்து உடனடியாக அவங்களை விசாரிக்கிறதுக்கு சம்மன் அனுப்பி விசாரிக்கிறாங்க.
அப்படிங்கிற போது அதே மாதிரி கலவரம் நடந்த அன்றைக்கு பள்ளி தரப்பு ஆட்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர் வரைக்கும் உள்ளே இருந்திருக்கிறதா ஒரு தகவல் கேட்டு வருது. ஸோ அந்த ஐம்பதுலேருந்து நூறு பேர் ஆள் யார் யார் அவங்க அப்படிங்கிறதையும் விசாரிக்கணும். அதை யார்கிட்ட விசாரிக்கணும்னா பள்ளி தரப்பில் விசாரிக்கணும். அங்கே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு இவங்க அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு அந்த ஃபோன் அந்த இடத்துல ப்ரெசென்ட் ஆகிருக்கு அப்படி அதை அதை வச்சும் பால் வாங்க போனவன், பார்த்து வந்து வாங்க போனவன் அப்படின்னு தான் அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா. அதே மாதிரி இந்த பள்ளி வளாகத்துக்குள்ள அன்னைக்கு தேதியில் கலவரம் நடந்த அன்றைய தேதியில் யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் அந்த ஃபோன் கால்ஸு வந்து அந்த இடத்துல எந்தெந்த ஃபோன் நம்பர்ஸ் அந்த ப்ரெசென்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத வச்சும் அவங்கள்ட்டையும் விசாரித்து அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை அதுவாக தான் இருக்குது. ஏன் இதை சொல்ல வரேன்னா, இன்சீஸ் பண்ணுறது காரணம் வந்து பள்ளி தரப்பு இந்த கலவரத்தை தூண்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா சாட்சி ஆதாரங்கள் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் அது மாதிரியான ஆதாரங்கள் தான் நிறையா இருக்குது. ஸோ மாணவிகள் வந்து வாக்குமூலம் கொடுக்கும்போது அவங்க வந்து மாறி பள்ளித்தரப்புக்கு எதிராக ஒரு வாக்குமூலங்களை கொடுத்துடக்கூடாது, ஆசிரியர்களும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும், அந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து நடத்தணும் அப்படின்னா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜே க்ளோஸ் பண்ணணும். அப்போ சிசிடிவி ஃபுட்டேஜு சிசிடிவியை அழிக்கிறதுனால யாருக்கு லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பள்ளி தரப்புக்கு தான் லாபமாக இருக்குது. ஸோ இந்த சிசிடிவி ஃபுட்டேஜு இந்த ஆவணங்கள் அழிக்கப்படுறது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதை ஏன் இந்த செல்வி தரப்போ அவங்க சாதகமாக வந்து ஆளுங்க வந்து இந்த கலவரத்தை பண்ணியிருக்கணும்? ஏன்னா அந்த ஆதாரங்கள் தான் முக்கியமான சாட்சிகளாக இருக்கும் பட்சத்தில் அதை அழிக்கணுங்கிற வேலை வந்து இவங்க பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை வந்து காப்பாற்றுறது தான் இவங்க பார்ப்பாங்களே தவிர அதை அழிக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு இருக்காது. ஸோ அழிக்கணுங்கிற எண்ணம் யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து அதன் அடிப்படையில் இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி தரப்பை தான் விசாரிக்கணும். ஸோ அவங்களுக்கு தான் இந்த மாதிரி கலவரத்தில் இந்த சிசிடிவிலாம் அழிக்கணும் அப்படின்னாக்கா இந்த டிவிஆர் அந்த எல்லாத்தையும் ஹார்ட் டிஸ்க்கு எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படின்னா சாட்சிகள் எல்லாம் அழிக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால இதை அவங்க செய்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கிறனால அவங்களையும் விசாரிக்கணும். அந்த நேரத்தில் பள்ளி தரப்பு ஆட்கள் யார் யாருன்னா பள்ளிக்குள்ள பள்ளி வளாகத்துக்குள்ள போராட்டம் பள்ளி வளாகத்துக்கு வெளியே நடந்தது, பள்ளி வளாகத்துக்குள்ளே நடந்த அந்த ஒரு விஷயம் தான் அந்த இடத்துல யார் யாரெல்லாம் இருந்தாங்க. ஏன்னா நிறைய பேர் பள்ளியை ஆதரவாக உள்ள ஆளுங்க நிறைய பேர் வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்காங்க, அவங்களுக்கு பக்கபலமாக டிக்கெட்ஸாக வந்திருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் யார் யார், அவங்களெல்லாம் எத்தனை பேர் வந்தாங்க, அவங்களோட செல்ஃபோன் நம்பர் அந்த இடத்துல ப்ரெசென்ட் ஆகியிருந்தால் அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்கக்கிட்டையும் விசாரிக்கணும். அதே மாதிரி ரவிக்குமாரும் சரி, சாந்தியும் சரி, அந்த தலைமை ஆசிரியரும் சரி, அங்கே இருக்கிற ஆசிரியரும் சரி, இந்த கலவரம் வழக்கு அடிப்படையில் அவங்களையும் விசாரிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ வழியாக கோரிக்கையாக, மக்களோட கோரிக்கையாக இதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். இது ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிட்டு அதையும் சேர்த்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும்படி ஆணையிடும்படி நீதிபதி அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். கோரிக்கை தான் வைக்க முடியாது, வேறு நம்ம வந்து செய்ய முடியாது. ஸோ பரிசீலனை பண்ணி அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. இது மனுவாக தாக்கல் பண்ணணும்னாலும் மனுவாக தாக்கல் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை வக்கீல்கள் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இதை நான் சொல்லி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது இந்த பள்ளி தரப்பில் வந்து அந்த சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் எரிஞ்சு போச்சு அப்படின்னா மாணவிகளுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் வந்து பள்ளி தரப்புலேருந்து வாங்கக்கூடிய நிர்பந்தம் வந்து பள்ளிக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். பள்ளிக்கு எதிராக அவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் அவங்களுக்கு கிடைக்கிறதுல எரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு ஒற்றை வரியில் அதை முடிச்சிருவாங்க அப்படின்றனால அவங்க வந்து அமைதியாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தோற்றம் வந்து தெரிய வருது. சந்தேகமாகவும் அதை நம்ம சொல்லலாம். ஸோ பக்கமும் நிறைய பேர் அதுதான் சந்தேகமாக கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு எல்லாரையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுட்டு நான் சொல்கிறது தான் நீங்கள் வாக்குமூலமாக சொல்லணும் அப்படின்றது தான் பள்ளித்தரப்புடைய இது செய்கையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான செய்கைகளை செஞ்சிட்டு இருக்க ஒருத்தவங்களை வந்து விசாரணைங்கிற பேரில் இதை கலவர வழக்கு அடிப்படையில் அவங்களை விசாரிக்கவில்லை அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கை. அதை அடிப்படையில் அவங்க விசாரிக்கப்படணும். ஏன்னா பள்ளி மாணவி விழுந்த மர்ம மரணம் வழக்கு மர்ம முடிச்சுக்கள் நிறைய இருக்குது. அதில் இருக்க சந்தேகங்கள் சந்தேக முடிச்சுக்கள் இன்னும் அவிழாமையே இருக்குது. அப்படிங்கிறனால நம்ம வந்து இது கேட்டு இந்த சந்தேக முடிச்சில் எப்போ அவிழ்ந்திருக்கோம் அப்படின்னாக்கா இவங்க தரப்பு கோரிக்கை இருந்தால் மருத்துவரை உணர்ந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒற்றை கோரிக்கையை வந்து நிறைவேற்றியிருந்தாங்கன்னா பாதி சந்தேகங்கள் வந்து தீர்த்து போயிருக்கும். ஸோ இது வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடி பாடியை ரெண்டு வாட்டி கழுவிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இது அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது. ஆனால் அது மாதிரி ஒரு தகவல் இருக்குது. ஸோ அந்த தகவல் வந்து பொய்யா அது அந்த மாதிரி ஒரு செய்தி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கும் நம்மளோட மருத்துவம் உள்ளே இருந்திருந்தாங்கன்னா. ஸோ அவர் வந்து எதுக்காக பாடியை கழுவுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க முன் வச்சுப்பாங்க அந்த இடத்துல இருந்திருந்தாங்கன்னா. ஸோ இல்லை அப்படிங்கும் போது அவங்க என்ன செய்கிறாங்களோ அதுதான் நம்மளுடைய அவங்க செஞ்சுட்டு வந்து சொல்கிறது தான் நம்ம செய்தியாக பார்க்கப்படுது. கேள்விகள் கேட்க முடியாது அந்த இடத்துல அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சந்தேகத்தை. அப்புறமா அவசர அவசரமாக பெயிண்ட் அடித்து அழிக்கப்பட்ட கைரேகை, அந்த இரத்தக்கரை படிந்த கைரேகை, படிக்கட்டில் இந்த இரத்தக்கரைகள் இதெல்லாம் சுத்தப்படுத்துகிறோம், அதை க்ளீன் பண்ணுறோங்கிற பேரில் அகற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பாடியை வந்து போகும்போது அவங்க கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அந்த பாடி வந்து இல்லாத ஒரு உடலை தான் தூக்கிட்டு போயிருக்காங்க காப்பாற்றணுங்கிற பேரில். அப்படிங்கும்போது ஏன் தூக்கிட்டு போனாங்க அப்படின்னு கேட்டால் அந்த சீனா ட்ரை பண்ணு, அந்த விழுந்த இடத்துல சீனா ட்ரை சொல்லி சாக்பீஸில் மார்க் பண்ணுவாங்க. விழுந்திருக்க பொசிஷன் என்ன ஆகுறத வச்சு பார்டர் லைன் அப்படி மார்க் பண்ணுவாங்க. நிறைய படத்தில் கூட நீங்கள் பார்த்துட்டு வாங்க, விழுந்திருக்க இடத்துல அந்த மார்க்கிங் இருக்கும். ஸோ அந்த மார்க்கிங் இருந்ததுன்னா அந்த இடத்த வந்து பாதுகாக்கப்பட்ட பகுதி, தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு கயிறு அந்த இது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு லேபிளோட ஒரு இது போனோம் இல்லையா, அந்த கயிறு கட்டி பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதை வந்து நம்ம அதில் இருந்து மாற்றணும், அந்த சீன் ஆஃப் க்ரைமை வந்து அதை எடுத்துடணும் அப்படின்றதுக்காக அந்த பாடியை தூக்கிட்டு போனாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது கூடவே. ஸோ இதுக்காக செஞ்சிருந்தாங்கன்னா இறந்து போனது எங்கே பார்த்தா ஹாஸ்பிட்டலில் இருக்கும். ஸோ சீன் ஆஃப் க்ரைம் ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொல்லி மாற்றிடுவாங்க. கேஸ் ஏற்றது போல் பாடியை தூக்கி போகிற வழியில் இறந்து போயிருக்காங்க. ஸோ ப்ராட் டெத்துன்னு டாக்டர் சர்டிஃபிகேட் அது அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னாக்கா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருக்க சந்தேகமெல்லாம் தூக்கி ஒரு பக்கம் வச்சுட்டு அவங்க டாக்டர் சொன்ன சில விஷயங்களை வந்து நம்ம பா பார்த்தோம்னா அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யும்போது இறந்து போன டைம், அதாவது டைம் ஆஃப் டெத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைம் ஆஃப் டெத்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற டைம்லேருந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் பிஃபோராக இறந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கால்குலேட் பண்ணி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். இறந்து போன நேரம் வந்து நைட்டுலேருந்து அந்த மூணு மணி அந்த டைமுக்குள்ளே வருது அப்படின்னு, பத்துலேருந்து மூணு மணிக்குள்ளே இறந்து போயிருக்கோம், பதினோரு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே இறந்து போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லி. ஸோ இவங்க வந்து தூக்கிட்டு போகிறது வந்து காலையில் அஞ்சரை மணி ஆறு மணிக்கு பார்த்து தூக்கிட்டு போயிருக்காங்க. ஸோ மூணு மணிக்கு இறந்து போயிருக்கிறதுனால போஸ்ட்மார்ட்டம் படி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் படி மூணு மணிக்கு முன்னாடி இறந்து போயிருக்கக்கூடிய மாணவியை ஆறு மணிக்கு உயிரோடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கோம்னா இது அப்பட்டமான ஒரு பொய் அப்படிங்கிறது வந்து அதுலேருந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வச்சு தெரிய வரும். ஸோ அந்த மாணவி எழுதிய சூசைட் லெட்டர்னு சொல்லப்படுற ஒரு லெட்டர், அந்த மாணவி எழுதினாங்கிறது வந்து கோர்ட்டில் வந்து ட்ரையல் வரும்போது அது ஆர்குமெண்ட்டில் என்னன்னு தெரிய வரும். அப்படி தெரிய வரும் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கூட இந்த ரெண்டு டீச்சர் தான் அவங்க அந்த டார்ச்சர்னால தான் இவங்க சூசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவியே அந்த இதில் வாக்குமூலம் பத்து பேருக்கு முன்னாடி அந்த ஸ்கூல் நடுவில் எல்லாத்துக்கும் முன்னாடி வச்சு இவங்களை நேர் கேட்டு அவமானப்பட்டதுனால தான் அந்த பெண் இறந்து போயிருக்கா அப்படிங்கிற மாதிரியான, அதாவது தற்கொலையாக இருந்தால் நல்லா கவனிங்க, தற்கொலையாக இருந்தால் இந்த சூசைட் லெட்டரில் சொல்லப்பட்ட படி இவங்க ரெண்டு பேர் குற்றவாளியாக, ஸோ தற்கொலைக்கு தூண்டுற விஷயமாகுது. ஸோ இது வந்து தற்கொலை தானா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்டுட்டோம். மர்ம மரணம் எப்படி இறந்து போயிருக்கான்னு தெரியல அப்படிங்கும்போது அந்த தற்கொலை கடிதமே நல் அண்ட் வாய்ட் ஆகிடும். ஸோ இந்த இந்த இது மரணம் எங்கே சம்பவிச்சது, மேலேருந்து குதிச்சனால தான் சம்பவிச்சதா அப்படிங்கிறதே சந்தேகமாக இருக்கு. நம்ம வந்து அடுத்தடுத்த கேள்விகள் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தோம். ஸோ இப்போது அந்த அனுமதி பெறாத ஹாஸ்டல் வந்து அனுமதி பெறப்பட்டிருந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஸோ அனுமதி பெறாத ஹாஸ்டல்ல இருந்து ஒரு மாணவி விடுத்து தற்கொலை பண்ணியிருக்கா அப்படின்னா அதை வந்து அனுமதி பெறலை அப்படிங்கிறத மட்டுமே குறிப்பிட்டு அந்த சார்ஜ் ஷீட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கிறது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தான் கேள்வி. ஸோ இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இப்போது அந்த மாணவி வந்து செல்வியுடைய வீட்டில் வந்து இறந்து போயிருந்தா அப்படின்னா பள்ளி வந்து அந்த பிக்சர்லேயே வந்துட்டார். ஏன்னா இந்த மாணவி வந்து அந்த டீச்சருடைய அவமானப்படுத்தப்பட்டனால தற்கொலைக்கு தூண்டப்பட்டு வீட்டில் வந்து இறந்து போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இந்த வழக்கில் வந்து யார் குற்றவாளி அப்படின்னு இவங்களா அவங்களா அப்படின்றது வந்து தராசில் வச்சுப்பாங்க. இப்போது சம்பவம் நடந்தது பள்ளியில், பதில் சொல்ல வேண்டியவங்க பள்ளி பள்ளி தரப்பு. ஆனால் இதுவரைக்கும் எந்த மீடியாலையும் சரி எந்த இதுலேயும் சரி அவங்க வந்து தண்டனை விளக்கமும் சொல்லலை, இறந்து போன மாணவி தாய்க்கு வந்து ஆறுதலான வார்த்தைகளும் சொல்லலை. ஈமச்சடங்கு நடக்கிற அந்த நேரத்தில் மாணவிகள் ஒரு மாணவிகள் கூட அங்கே போகக்கூடாது அப்படின்னு ஒரு கட்டுப்பாடு விதிச்சு ஆசிரியர்களும் சரி மாணவிகளும் சரி அந்த பள்ளி தரப்புல இருந்து யாருமே வந்து எட்டி பார்க்காதது வந்து சந்தேகத்தை அதிகப்படுத்திருக்கு. அதே காலகட்டத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போன விஜய் சேதுபதி விஜய் ஆண்டனியோடைய மகள் இறந்து போனார் இல்லையா தற்கொலை பண்ணிட்டு, அப்போது வந்து அவங்களோட உடற்படித்த மாணவிகள் க்ளோஸ் ரிலேஷன்ஸு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க தான் வந்து பதறி அடிச்சுட்டு கதறி துடிச்சிட்டு ஓடி வந்ததை பார்த்தோம் நம்ம அந்த வீடியோவில். அந்த மாதிரியான ஒரு ஒரு மாணவி கூடவா srimathi க்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இல்லை, இவன் மரணத்தை கேள்விப்பட்டு ஒரு மாணவி கூட ஓடி வரலையா அப்படிங்கிற கேள்வி மக்கள் வச்சுக்கிட்டே இருக்காங்க அடுக்கடுக்கா. ஆனாலும் ஒருத்தர் கூட வரல. அற்புதம் அது அதாவது ஈமச்சடங்கு பண்ணும்போது கூட வரல, அதுக்கப்புறமாவது போய் அவங்க தாயை சந்தித்து ஒரு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு தான் மக்கள் கேட்டு வரைக்கும். இதெல்லாம் பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறதுனால தான் நம்ம அதை மர்ம மரணம் சொல்லி தற்கொலை அப்படின்னு இருந்திருந்தாலும் அந்த மாணவிகள் வந்து ஈமச்சடங்கு புரிகிற நேரத்தில் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மாணவிக்கு ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்களோட நல்லது கெட்டது, அவங்களுடைய உள்ள உணர்வுகள், இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் நண்பர்கள்ட்ட தான் பகிர்ந்து கொள்ள முடியும். அந்த மாதிரி பகிர்ந்து கொள்ளக்கூடிய நண்பர்கள் வந்து எல்லாருக்குமே இருப்பாங்க, பள்ளியில் படிக்கக்கூடிய எல்லாருக்குமே. அந்த மாதிரியான மாணவிகள் ஒரு அஞ்சு பேர் அப்படின்னு குறைஞ்சபட்சமாக எடுத்துக்கிட்டா கூட அஞ்சு பேர், அதில் ஒரு மாணவி கூட வந்து கலந்துக்கல அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. இந்த மாதிரி காசு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா அந்த கேஸ் ட்ரையலுக்கு வரணும். அங்கே பாப்பா மோகன் சார் அந்த ட்ரையலில் வந்து அவருடைய வாத திறமையால் இந்த விஷயங்களெல்லாம் வெளியில் கொண்டு வருவார் அப்படின்னு மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கையும் சரி, எனக்கு அவர் மேலே இருக்கிற அபரிமிதமான நம்பிக்கையும் சரி, இந்த வழக்கில் நம் நிச்சயமாக நியாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில்.